Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Milkmaid recipe எப்படி ஈஸியாக வீட்டில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு பால் பவுடர் எடுத்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு பவுடர் சுகர், ஜீனியை வந்து நல்லா மிக்சியில் அடித்து பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன் அது. அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு, சமையல் சோடா எடுத்திருக்கேன், அதையும் கலந்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் உருக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்டவ் எதையுமே ஆன் பண்ணலை, சும்மா தான் வச்சுருக்கேன். இது கூட ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தண்ணி சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். ஐம்பதுலேருந்து நூறு எம்எல் தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க, கட்டி எதுவும் இருக்கக்கூடாது. எல்லாம் கலந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ்வில் வைக்கலாம். இப்போ தான் நான் ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு குயிக்காக ரெடி ஆகிடும், ரொம்ப டைம் எடுக்காது. இனிமேல் நீங்கள் கடையில் இதை வாங்க வேண்டாம், ஈஸியாக வீட்லேயே Milkmaid recipe குயிக்காக பண்ணி உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கிதோ அந்த மாதிரி பண்ணி நீங்கள் வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பப்போ தேவையோ அப்போல்லாம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவுமே ஒரு ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் கூட கொஞ்சம் நமக்கு திக்காகணும். இன்னும் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் இருக்கட்டும். மேக்ஸிமம் இது வந்து நீங்கள் நான்ஸ்டிக் பாத்திரங்களில் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா அடி பிடிக்காமல் வரும். இல்லாட்டினா கொஞ்சம் அடி பிடிக்கும், அதனால் பார்த்து பண்ணுங்கள். அடுப்பை சிம்மில் வச்சு கூட்டி குறைச்சி அந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும், கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நமக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். அதனால் இந்த ஸ்டேஜு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான Milkmaid recipe நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். இதை கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.